வணக்கம். தமிழகத்தில் இருபத்தேழு மாவட்டங்களில் வெளுத்து கட்டப்போகும் கனமழை, வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை தகவல். தமிழகத்தில் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு மழை பெய்யக்கூடும் என்று தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே இன்று நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கோவை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து தற்போது திருப்பத்தூர், வேலூர், தருமபுரி, திண்டுக்கல், திருச்சி, ஈரோடு, கோவை, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளது. அதன் பிறகு ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, ராமநாதபுரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் வருகிற பதினைந்தாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற அடுத்தடுத்த அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள சோப்பு கலர் பட்டனை, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை ஃப்ரீயாகவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.